ஜூன் இருபத்தி ரெண்டு வந்து பிறந்தநாள் கிடையாது, கடவுள் அவ அவதரித்த தினம் ஜூன்.
விஜய், நான் செந்தூர பாண்டி தம்பின, எனக்கு தோல்வின்றதே கிடையாது. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அந்த நெஞ்சில் குடியிருக்கும்ன்ற வார்த்தைக்கு பெரிய எஃபெக்ட் அப்ப இல்ல. ஆனா.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
உங்களோட ஃபேன்ஸ் உங்களுக்காக ஆசையா வைக்கிற அந்த போஸ்டர்ஸ கிழிக்கிறாங்க.
என்னுடைய போட்டோவை கிளிங்க, பேனர் உடைங்க, எனக்கு அதை பத்தி ஒண்ணும் இல்லைங்க. ஆனா என் ரசிக மேல மட்டும் கை வைக்காது. அப்போ நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே தான், ஜாலியாக தான் இருக்கு.
ஒருவேளை இந்த சிரிப்புக்கு பின்னாடி ஏதாவது இருக்குமோ?
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
நடிகர் விஜய் திரைத்துறையில் எத்தனை உயரங்களை தொட்டாலும் அதற்கு இணையாக அவரை சர்ச்சைகளும் தொற்றிக் கொண்டுள்ளன. வருமான வரி சோதனை முதல் பெற்றோர் மீது வழக்கு வரை நடிகர் விஜய் சந்தித்த டாப் சர்ச்சைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவரோட சர்ச்சைக்கெல்லாம் இவர்தான் காரணமா, இல்ல வேற யாராவது இவரை சர்ச்சைக்குள்ள ஆக்குறாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாக்ஸ் ஆஃபீஸ் தோல்வியாக இருந்தாலும் சரி, சர்ச்சையாக இருந்தாலும் சரி, தளபதி ரசிகர்கள் எப்போதும் விஜயின் பக்கம்தான் நிற்கிறார்கள். ரோல்ஸ் ராய்ஸ் வரி விலக்கு, அவரது பெற்றோர்கள் மீதான சட்ட வழக்கு, அவரது மனைவி சங்கீதாவிடமிருந்து விவாகரத்து வதந்திகள் வரை விஜய் சந்தித்த சர்ச்சைகள் ஏராளம். ஒன்றின் பின் ஒன்றாக விரிவாக பார்க்கலாம். விஜய் அவர்கள் போக்குவரத்து விதிகளை மீறியதாக சென்னை போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்தனர். தகவலின்படி விஜய் தனது காரில் கருப்பு நிற கண்ணாடியை போட்டதற்காக ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டார். மேலும் நடிகரின் காரில் இருந்த டென் கண்ணாடியை அகற்றுமாறு போலீசார் அறிவுறுத்தினார்கள். அடுத்தது ரோல்ஸ் ராய்ஸ் சர்ச்சை. ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு நுழைவு வரி செலுத்தாததற்காக தளபதி விஜய்க்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு லட்சம் அபராதம் விதித்தது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவர் இங்கிலாந்தில் இருந்து இறக்குமதி செய்து தனது ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வரி விலக்கு கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். விஜய் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நுழைவு வரியாக ரூபாய் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் செலுத்தியிருந்தார். பின்னர் டிசம்பர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை வரி செலுத்தாததற்காக வணிக வரித்துறை ரூபாய் முப்பது லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ரூபாய் அபராதம் கேட்டது. இருப்பினும் விஜய் மற்றொரு மனுவை தாக்கல் செய்தார். வரி சதவீதம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அவர் கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு முன்பே வரி செலுத்தியதால் வழக்கை கலைத்தது. பிப்ரவரி ஐந்து நெய்வேலியில் உள்ள விஜயின் மாஸ்டர் படப்பிடிப்பு தளத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இறங்கினர்.
A G S சினிமாவுடன் தொடர்புடையதாக வரி ஏய்ப்பு வழக்கு தொடர்பாக நடிகர் விஜய் விசாரணைக்காக கோரப்பட்டிருந்தார். மதுரையில் உள்ள ஏஜிஎஸ் சினிமாஸ் மற்றும் திரைப்பட பைனான்சியர் அன்பு செழியன் சொத்துக்களில் சோதனை நடத்தப்பட்டது. சென்னையில் உள்ள விஜய் வீட்டில் வருமான வரித்துறையினரும் சோதனை நடத்தினர். இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் முன்னூறு கோடிக்கு மேல் வசூலித்ததாக கூறப்படுகிறது. வருமான வரித்துறை அதிகாரிகள் ஏற்கனவே எழுபத்தி ஏழு கோடி மற்றும் கணக்கில் வராத ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். அவருக்கும் பைனான்சியர் அன்பு செழியனுக்கும் இடையே நடந்த பரிவர்த்தனைகளை தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. விஜயின் பெற்றோர்கள் மீது வழக்கு. விஜய் தனது பெயரையோ அல்லது தனது ரசிகர் மன்றங்களின் பெயரையோ அரசியலில் பயன்படுத்துவதை தடுக்க கோரி அவரது பெற்றோர் மற்றும் பலர் மீது வழக்கு தொடர்ந்தார். தனது மகனின் பெயரிடப்பட்ட அரசியல் அமைப்பான விஜய் மக்கள் இயக்கம் கலைக்கப்பட்டதாக விஜயின் தந்தை தெரிவித்தார். நடிகர் விஜயின் திரைப்படங்கள் வெளியாகும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை கிளம்பும். படப்பிடிப்பு தளங்களில் ஆரம்பித்து பின்னர் படத்தின் தலைப்பில் ஆடியோ வெளியீட்டு விழா, வசனம் என சுற்றி சுற்றி சர்ச்சைகள் வந்த வண்ணம் இருக்கும். இதுவரை சர்ச்சைகளை சந்தித்த விஜய் திரைப்படங்களை குறித்து பார்க்கலாம். ஜெகன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு புதிய கீதை திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படத்திற்கு கீதை என்று முதலில் பெயர் வைக்கப்பட்டது. ஆனால் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த விஜய் நடிக்கும் படத்திற்கு கீதை என்று பெயர் வைக்கக்கூடாது என்று இந்து அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் சர்ச்சை கிளம்பியது. இதையடுத்து புதிய கீதை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு காவலன் திரைப்படம் வெளியானது. ஆனால் சுறா படத்தின் தோல்வியால் ஏற்பட்ட இழப்பை ஈடுகட்டும் வரை படத்தை வெளியிட மாட்டோம் என திரையரங்கு உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதேவேளை படத்தை வெளியிட கோரி ரசிகர்கள் போராட்டம் நடத்தினர். கடைசியில் விஜய் நஷ்டஈடு கொடுத்ததை தொடர்ந்து காவலன் திரைப்படம் வெளியானது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் துப்பாக்கி. இந்த படத்தின் தலைப்பை மாற்றக்கோரி கள்ள துப்பாக்கி படக்குழுவினர் வழக்கு தொடர்ந்தனர். நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் அவர்கள் வழக்கை திரும்ப பெற்றதால் இந்த படத்தின் மீதான தடை நீங்கியது. அதன் பிறகு இஸ்லாமியர்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாக கூறி படத்திற்கு தடை கோரி பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினர். பின்னர் குறிப்பிட்ட சில காட்சிகள் நீக்கப்படுவதாக தெரிவித்த பின் போராட்டம் கைவிடப்பட்டது. ஏ எல் விஜய் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தலைவா. அரசியல் ரீதியாக விஜய் மக்கள் இயக்கம் செயல்பட ஆரம்பித்த நேரத்தில் டைம் டு லீட் என்கிற டேக்லைனுடன் தலைவா பட வெளியீட்டிற்கான அறிவிப்பு வந்தது. இது அரசியல் கட்சிகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. திரையரங்குகளில் வெடிகுண்டு வைக்கப்படும் எனும் அரசுக்கு மர்ம கடிதம் வந்ததாக கூறி பாதுகாப்பு குறித்து அன்றைய ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு தடை விதித்தது. ஜெயலலிதாவை சந்தித்து படக்குழுவினர் அனுமதி கேட்டிருந்த நிலையில் அதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இதனால் மற்ற மாநிலங்களில் குறிப்பிட்டபடி படம் வெளியான நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் பதினோரு நாட்கள் கழித்துதான் இப்படம் வெளியானது. அதுவும் டைம் டு லீட் என்கிற வாசகம் நீக்கப்பட்ட பிறகு. மேலும் பட வெளியீடு பிரச்சனையால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக இப்படத்தின் தயாரிப்பாளர்களுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்பது கூடுதல் தகவல். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான திரைப்படம் கத்தி. அப்போதைய இலங்கை அதிபர் மஹிந்த ராஜபக்சேவுக்கு நெருக்கமான லைக்கா நிறுவனம் இந்த படத்தை தயாரித்துள்ளதாக கூறி கத்தி படத்தை வெளியிட சில தமிழக அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் போராட்டம் வெடித்தன. சிம்புதேவன் இயக்கத்தில் விஜய், ஸ்ரீதேவி ஆகியோர் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் புலி. இந்த படம் வெளியான நாளில் விஜய் உட்பட அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் வீட்டில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இதையடுத்து அந்த படத்தின் அதிகாலை காட்சி ரத்து செய்யப்பட்டு பகல் காட்சி முதல் வெளியானது. அட்லி இயக்கத்தில் விஜய் சமந்தா நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தெறி. தயாரிப்பாளர்கள் தரப்பிலிருந்து இந்த படத்திற்கு அதிக விலை விதிக்கப்பட்டதாலும் மினிமம் கேரண்டி முறையில் படத்தை வாங்க கூறி வற்புறுத்தப்பட்டதாலும் விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் சென்னையிலேயே முக்கிய திரையரங்குகளில் மட்டுமே இந்த படம் வெளியாகி இருந்தது. செங்கல்பட்டு பகுதி உட்பட பல திரையரங்குகளில் இந்த படம் வெளியாகவில்லை. இது ரசிகர்களிடையே பெரிய ஏமாற்றத்தை அளித்த போதிலும் முக்கிய பல இடங்களில் இப்படம் வெளியாகிவிட்டது. முக்கியமான பல இடங்களில் படம் வெளியாகாவிட்டாலும் பரவாயில்லை, படத்தை குறிப்பிட்ட தேதியில் வெளியிட்டது. மெர்சல் சர்ச்சை. அட்லி இயக்கத்தில் விஜய், சமந்தா, நித்யா மேனன், காஜல் அகர்வால் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான திரைப்படம் மெர்சல். இந்த படத்தில் விஜய் பேசிய வசனங்களான ஜிஎஸ்டி, டிஜிட்டல் இந்தியா ஆகியவை பலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் பற்றி தவறாக சித்தரிக்கப்பட்டதாக மருத்துவர்கள் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் படம் வெளியாவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் முன்னர் வரை சென்சார் சான்றிதழ் கொடுக்கப்படாமல் இருந்தது. படத்தில் உள்ள காட்சிகளில் விலங்குகளை துன்புறுத்தப்படுவதாக கூறி தனி சர்ச்சை எழுந்தது. சர்க்கார் சர்ச்சை. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் சர்க்கார். இந்த படத்தின் கதை தன்னுடைய கதை தழுவுதல் என கூறி வருண் ராஜேந்திரன் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து படத்தில் வருண் ராஜேந்திரன் பெயருக்கு கிரெடிட்ஸ் கொடுப்பதாக ஏ ஆர் முருகதாஸ் உறுதி அளித்ததை அடுத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. மேலும் இந்த பட வெளியீட்டு விழாவில் அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் விஜய் பேசியது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. பிகில் திரைப்பட சர்ச்சை. அட்லி இயக்கத்தில் விஜய் நடிப்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பிகில். இந்த படத்தின் போஸ்டரில் இறைச்சி வெட்டும் மரக்கட்டையின் மீது விஜய் கால் வைத்திருப்பது போன்ற காட்சி வெளியானது. அந்த காட்சியை கண்டித்து வியாபாரிகள் சங்கத்தினர் போராட்டம் நடத்தினர். மேலும் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் விஜய் பேசுகையில், எவனை எங்க உட்கார வைக்கணுமோ அவன் அங்க கரெக்டா உட்கார வச்சிருக்கீங்க என்று விஜய் பேசிய வசனத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியது. மாஸ்டர் சர்ச்சை. விஜய் விஜய் சேதுபதி நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான படம் மாஸ்டர். இந்த படத்தின் படப்பிடிப்பு நெய்வேலியில் நடந்து வந்த நிலையில் படப்பிடிப்பு நிறைவடைய சில நாட்களே இருந்தபோது விஜயின் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது மட்டுமல்லாமல் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்து விஜயிடம் வருமான வரித்துறையினர் கூடவே அவரை சென்னை வரை அவர்களது காரிலே அழைத்துச் சென்ற சம்பவம் சர்ச்சையை கிளப்பியது. இதன் பிறகு படப்பிடிப்பு தளத்திற்கு திரும்பிய விஜய் வாகனத்தின் மீது ஏறி ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்து பரபரப்பை ஏற்படுத்தினார். அத்துடன் அந்த புகைப்படங்களும் படு வைரலாகின. மேலும் கொரோனா காரணமாக படங்கள் ஏதும் வெளியிடப்படாத இருந்த நிலையில் பொங்கலை முன்னிட்டு மாஸ்டர் திரைப்படம் வெளியாயிருந்தது. ஆனால் ஐம்பது சதவீதம் இருக்கைகளுக்கே அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் விஜய் அப்போது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து நூறு சதவீத இருக்கைக்கு அனுமதி கேட்டிருந்தார். அதன்படி அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் மத்திய அரசின் அறிவுறுத்துதல் மற்றும் சமூக ஆர்வலர்களின் எதிர்ப்பால் ஐம்பது சதவீத இருக்கை மட்டுமே சில நாட்களில் மாஸ்டர் படத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. பீஸ்ட் சர்ச்சை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் உருவான பீஸ்ட் திரைப்படம் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதலில் வெளியாக இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் பேன் இந்தியா படமாக உருவாகியிருந்த கன்னட நடிகர் யாஷின் கேஜிஎஃப் டூ திரைப்படம் தமிழ்நாடு உள்ளிட்ட மற்ற மாநிலங்களில் அதே தேதியில் வெளியாக உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் விஜயின் பீஸ்ட் திரைப்படம் ஒரு நாள் முன்னதாகவே ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வெளியானது. மேலும் படத்தில் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களை தீவிரவாதிகளாக காட்டப்பட்டுள்ளதாகவும் வன்முறை சம்பவங்கள் அதிகமாக இருப்பதாகவும் கூறி கத்தார், குவைத் நாடுகளில் படத்தை வெளியிட தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அத்துடன் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியும் தமிழ்நாட்டில் பீஸ்ட் படத்தை தடை செய்ய கோரிக்கை விடுத்திருந்தனர். வாரிசு சர்ச்சை.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விஜய் நடிப்பில் தெலுங்கு இயக்குனர் வம்சி இயக்கத்தில் தில்ராஜுவின் தயாரிப்பில் உருவான படம் வாரிசு. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான பேட்டை படம் தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளில் வெளியாக இருந்த நிலையில் அப்போது ஆந்திராவில் தெலுங்கு நேரடி திரைப்படங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று தெலுங்கு தயாரிப்பாளர் தில்ராஜு உள்ளிட்டோர் கூறிய நிலையில் அதனையே தற்போது சுட்டிக்காட்டி தெலுங்கு திரையுலக தயாரிப்பாளர்கள் சங்கம் விஜய் படத்துக்கு முன்னுரிமை அளிப்பதை தவிர்க்குமாறு ஆந்திரா, தெலுங்கானா திரையரங்குகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதனால் இந்த படம் அங்கு குறிப்பிட்ட தேதியில் வெளியாகுவதில் சிக்கல் நீடித்திருந்தது. லியோ திரைப்பட சர்ச்சை. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும் நான் ரெடிதான் வரவா என்ற பாடலின் லிரிக்கல் வீடியோ விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு வெளியானது. இதில் பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சியர்ஸ் அடிக்க என்ற வரிகள் சர்ச்சையை கிளப்பியது. மேலும் ட்ரைலரில் பயன்படுத்தப்பட்டிருந்த கெட்ட வார்த்தைகள் சர்ச்சையை கிளப்பியது. பின்னர் அந்த வார்த்தை மியூட் செய்யப்பட்டது. சென்னையில் உள்ள ரோகிணி திரையரங்கில் ட்ரைலர் காட்சிப்படுத்திய போது ரசிகர்கள் திரையரங்கு சீட்டுகளில் ஏறி நின்று அட்டகாசம் செய்ததில் சீட்டுகளில் சேதம் ஏற்பட்டதாகவும் சர்ச்சை கிளம்பியது. லியோ திரைப்படத்தின் சிறப்பு காட்சி காலை ஒன்பது மணிக்கு தொடங்கும் என தமிழ்நாடு அரசு சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டது. ஆனால் அதிகாலை நான்கு மணி மற்றும் ஏழு மணிக்கான சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி கோரி தயாரிப்பாளர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் இதில் கைவிரித்த உயர்நீதிமன்றம் நான்கு மணிக்கு சிறப்பு காட்சி அனுமதி அளிக்க அரசுக்கு உத்தரவிட முடியாது என்றும் காலை ஏழு மணி காட்சிக்கு அனுமதி கோரி அரசிடம் தயாரிப்பு நிறுவனம் மனு அளிக்க வேண்டும் என்றும் மனுவை பரிசீலிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. இதுபோக சென்னை உள்ளிட்ட முக்கிய திரையரங்குகளில் லியோ திரைப்படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. இதற்கு காரணம் லியோ திரைப்படத்தின் ஒரு வார கலெக்ஷனில் தயாரிப்பு நிறுவனம் எழுபத்தைந்து சதவீதம் கேட்பதாக கூறப்படுகிறது. இதனால் ரோகிணி, கமலா உள்ளிட்ட முக்கிய திரையரங்குகளில் முன்பதிவு செய்யப்படாமலே இருந்தது. விஜய் எந்த திரைப்படங்கள் நடித்தாலும் அது வெற்றி என்பது போலவே அந்த படங்கள் சர்ச்சைக்குள்ளாவதும் சகஜமாகிவிட்டது என்று திரை வட்டாரங்களில் பரவலாக பேசப்படுகிறது.
ஒட்டுமொத்த ரசிகர் பட்டாளமே ஓட்டு பட்டாளமா மாறுமா அப்படின்னா அந்த அந்த இடத்துல ஒரு கேள்வி வேற வருது இல்லைங்க.
இல்லைங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகர் இருக்கான். அது நீங்க வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்போ அவ்வளோ பெரிய கூட்டம் ஓட்டு உரிமையோட உள்ள வரும்போது எவ்வளவு பெரிய ஃபோர்ஸா இருக்குங்கிறத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.